இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 46ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆண்டவர் எப்பொழுதும் நம்முடன் இருப்பவர். அவர் நமக்கு கேடகமாயும் துணையாயும் இருந்து எவ்வளவு கஷ்டம் சோதனை வந்தாலும் அவர் எமக்கு துணைவராயிருந்து எம்மை பாதுகாக்கிறார். இந்த உலகத்துல மனுஷர்கள் பல சமயங்களில் நம்மை கைவிடலாம். நம் வலிமையும் திறமையும் போதாமல் போகலாம். ஆனால் ஆண்டவர் மட்டும் ஒருபோதும் எம்மை கைவிடுவதில்லை. சேனைகளின் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். யாக்கோப்பின் கடவுள் எங்களுக்கு உறுதுணையாய் கோட்டையாய் இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையை ஒரு குலைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் நாம் முதலில் தேட வேண்டியது கடவுளை மட்டுமே. வெளி சூழல் எப்படி இருந்தாலும் உள்ளம் ஆண்டவரில் நிலைத்திருந்தால் நிச்சயமாக நமக்கு அமைதி கிடைக்கும். பிரியமானவர்களே, இன்று நாங்கள் பலவேறு சோதனைகளுக்குள்ளாகி சிக்கி தவிச்சு கொண்டிருக்கலாம். இதிலிருந்து மீளவே முடியாதா என்ற மனநிலைக்கு ஆளாகி இருக்கலாம். உதவி செய்ய யாரும் வரமாட்டார்களா என்ற ஏக்கம் நமக்குள் இருக்கலாம். ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உனக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாயிருக்கிறேன், அடுக்கண்ணில் உனக்கு உற்ற துணையுமாயிருக்கிறேன் என்று. அதனால நாங்கள் எதற்குமே கவலைப்பட தேவையில்லை. காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றும் தகப்பன் எம்மோடு என்றும் இருக்கிறார் என்பதை நாம் நம்ப வேண்டும். உலகம் அசைந்தாலும் மலைகள் இடிந்தாலும் கடல்கள் கொந்தளித்தாலும் உங்கள் மனம் அசையாமல் நீரில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுடைய போராட்டங்களை முடித்து அமைதியை அளித்து உறுதுணையாக இருப்பார். ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? தகப்பனே, நீர் எனக்கு சரணமும் பலமும், இன்றைய நாளெல்லாம் உம்மில் நம்பிக்கையுடன் நிலைத்திருக்க அமைச்செய்யும். ஆமேன்.